அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
kitchen ஐ வந்து மாத்தி அமைச்சிட்டா கண்டிப்பா நோய் வருமா?
kitchen வந்து வடகிழக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அந்த வீடே ஃபீமேல் டாமினேஷனாக மாறக்கூடிய தன்மை இருக்கும்.
கேரளால இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்திருக்கேன் சார். 2 kitchen ஒரு வீட்டுக்கு.
ஒரு வீட்டுக்கு 2 kitchen இருக்கலாமான இருக்கக்கூடாது. யாரெல்லாம் பழைய முறையில் அடுப்பு எரிக்கக்கூடிய தன்மையில் வாஸ்து தோஷமே இல்லைன்னு சொல்லலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, படிக்கட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, அக்னி மூலையை ஒட்டினாப்புல கட்டுவாங்க.
kitchen ஸ்லாப் மேல ஸ்டேர்ஸ் போகும் சார்.
இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும். இந்த மாடலர் kitchen இல் என்ன ப்ராப்ளம்னா, மேலே ஃபுல்லாக இது அடிச்சிடுறாங்க, செல்ஃப் அடிச்சிடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஷெல்ஃப் எந்த இடத்துல இருக்கணும்? தெற்கு பகுதியிலையோ மேற்கு பகுதியிலையோ ஷெல்ஃப் அடித்தாங்கன்னா கரெக்டு.
இந்த சமையலுக்கு தேவையான செடிகளை வந்து கிச்சனுக்குள்ளேயே வளர்க்கறத வந்து ஒரு ஹேபிட்டாவே மாத்திட்டாங்க.
கிச்சனுக்கு வெளியில் வச்சுக்கலாமே தவிர உள்ளே வச்சுக்கூடாது. வேப்ப மரம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
வீட்டுல இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாது. வேப்ப மரம் இருந்ததுன்னாவே பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
என்னதான் அவங்க முயற்சி பண்ணாலும் அடுத்த லெவலுக்கே அவங்களால போக முடியாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ஸ்ரீகுரு டாக்டர் சத்யநாராயணன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், வாஸ்துல பாத்தீங்கன்னா ரொம்ப மேஜரா பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா ஒன்று வந்து பெட்ரூம், இன்னொன்று வந்து பூஜை ரூம், அதுக்கு அடுத்தபடியா சமையல் அறை kitchen.
ம் சரி,
ஏன்னா kitchen தான் வந்து ரொம்ப அக்னிக்கான இடம். கிச்சனை ஒரு வேளை மாத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒளியே இருக்காது, இல்லை அந்த இடத்துல வந்து நிறைய நோய்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா? கிச்சனை வந்து மாத்தி அமைச்சிட்டா கண்டிப்பா நோய் வருமா?
கண்டிப்பாம்மா. இதுக்கும் வந்து இந்த ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னா, ஜோதிடத்துக்கும் அக்ஷய வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அதே மாதிரி ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் புரிந்து கொள்ள வேண்டும்ன்றதுக்காக தான் அக்ஷய வாஸ்துன்ற வகுப்பே வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போது உதாரணமாக இப்போது kitchen வந்து வடகிழக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. உதாரணமாக கிச்சனை வந்து வடகிழக்கில் எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படின்னா,
ம். அதுக்கு அந்த அந்த இடத்துக்கு பேர் என்ன சார்? ஏன்னா கிச்சன்னா அக்னி மூலையில இருக்கணும், அதை தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
அக்னி மூலை எல்லாருக்குமே தெரியும். அக்னி மூலை அது வந்து ஈசான்யம்னு சொல்லுவோம்.
ம்.
வடகிழக்கு மூலைன்றது ஈசான்யம்னு சொல்லுவோம். இந்த வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த வீடே வந்து பார்த்திங்கன்னா மேல் டாமினேஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த வீடே ஃபீமேல் டாமினேஷனாக மாறக்கூடிய தன்மை இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அங்கே இருக்கிற ஒரு ஆண் அப்படின்ற வர்க்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேவரபுளாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகேங்களா?
சார், அப்ப அப்படி பார்க்கும் பொழுது பெண்கள் எல்லாருக்கும் நல்ல விஷயம் தானே சார் அது.
ஆணுடைய வர்க்கமே ஃபேவரபுளாக இருக்கும்.
ஒரு பெண்ணுடைய ஆட்சி இருக்குன்னும் பொழுது எல்லாருமே சந்தோஷமா அதை ஏத்துக்க தானே சார் செய்வாங்க.
கரெக்டு கரெக்டு, கண்டிப்பாக. ஒரு பெண் வந்து நல்ல ஆளுமையோடு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போது உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வடகிழக்கில் தான் வச்சுப்பாங்க.
ம்.
அது தப்புன்னு சொல்ல முடியாது நம்ம. ஓகேங்களா? இந்த கிச்சனையே வந்து அங்கே தான் வச்சுருப்பாங்க மேஜராக.
கேரளால இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்திருக்கேன் சார். kitchen 2 கிச்சனா இருக்கும்.
ஆமாம், 2 கிச்சனாக இருக்கும்.
இப்ப வந்து மாடுலர் kitchen ஒண்ணு இருக்கு அப்படின்னா பழைய முறைப்படி அடுப்பு இருக்கும், அது ஒரு கிச்சனா வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
இப்ப இந்த இடத்துல இதுவும் முரண்பாடா தானே சார் இருக்கு. 2 kitchen ஒரு வீட்டுக்கு.
ஒரு வீட்டுக்கு 2 kitchen இருக்கலாமான்னு இருக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக ஒரு இடத்த யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சப்போஸ் அடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்த ஒரு எரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே, யாரெல்லாம் பழைய முறையில் அடுப்பு எரிக்கக்கூடிய தன்மையில வாஸ்து தோஷமே இல்லைன்னு சொல்லலாம்.
அப்ப கேரளால இருக்கக்கூடிய யாருக்குமே வாஸ்து கிடையாது.
இப்போ எப்போ வாஸ்து, நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன், எப்போ வந்து இந்த வாஸ்து தோஷம்ன்ற ஒரு விஷயம் வந்து ரீசன்ட் டேஸில் தான் நிறைய ஃபெமிலியராக வந்தது. அதுக்கு முன்னாடி வாஸ்து இருந்ததா இல்லையா?
இல்ல,
இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தது, வாஸ்து இருந்தது, தோஷமாக இல்லை.
வாஸ்து இருந்தது, ஆனா அது தோஷமா இருந்ததான்னு கேட்டா இல்ல.
ஏன்னா காரணம் என்னன்னா, நிறைய பேர் அடுப்பு யூஸ் பண்ணியிருப்பாங்க, எரிப்பாங்க நிறைய.
ம்.
அப்போது அந்த விறகு போட்டு எரிக்கும் போதே வாஸ்து தோஷமே நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயமே இருக்குது. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, இதே பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, பக்திமயமாக இருக்காங்க. இதோ ஒரு பெண்ணு நல்ல நேர் பக்திமயமாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா நேராக இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து ஆளுமை நல்லாயிருக்கும். இதே வந்து ஆப்போசிட்டில் மாறிச்சு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறேன் நான்.
ஆ.
ஓகேங்களா? இதே பெண் வந்து தவறான ஒரு டைரக்ஷனில் ஒரு ஆணை வந்து கைட் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். அப்போது அந்த மூலையில் kitchen இருக்கிறது பிரச்சனையை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த மூலையில் அந்த பெண் வந்து அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் வந்து கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அங்கே ஜாஸ்தியாக இருப்பதற்குண்டான தன்மை ஏற்படும்.
ஓ.
ஓகேங்களா? அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படியே இருக்கும். வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இதே வந்து இப்போது செகண்ட் டைப் கிச்சன்னு சொல்லுவாங்க. வடமேற்கு மூலையை வந்து செகண்ட் டைப் கிச்சன்னு சொல்லுவாங்க. இப்போ சாதாரணமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது. இப்போ கிச்சனை தூக்கி வடமேற்கு மூலையில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து யாருடைய டாமினேஷன் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அம்மாவினுடைய டாமினேஷன், அந்த வீட்டில் இருக்கிற அம்மாவா இல்லைன்னா அந்த மருமகளான அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஓகேங்களா? ஆனால் அங்கனுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாமியாருக்கு தான் டாமினேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை வரும். ஓகேங்களா? இது ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வேலைக்கு போனால் உடல்நிலை ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே ஏற்படும்.
வேலைக்கு போனால்.
போனால் வேலைக்கு போகிறாங்கன்னா நிவர்த்தின்னு சொல்லலாம்.
ம்.
வேலைக்கு போகல அங்கேயே இருக்காங்க, அந்த வீட்டில் நிறைய நேரம் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உடல்நிலை ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படும்னு சொல்லலாம்.
ஆ.
இல்லைன்னா அந்த வீட்டினுடைய பெண்கள் வந்து நிறைய வெளியில் போகக்கூடிய தன்மையை கிரியேட் பண்ணி விட்டுரும். வேலைக்கு போனாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பெண்ணு வீட்லேயே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வெளியில் போகக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு நிகழ்வு அடிக்கடிக்கு வெளியில் போவாங்க.
ம்.
ஓகேங்களா? இந்த தன்மை கிரியேட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகேங்களா? இதே வந்து அந்த கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தென்மேற்கு பகுதியில் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இது தென்மேற்கு பகுதியில் வச்சுக்கோம் அப்படின்னா அது சாதகமாகவே இருக்காது. அந்த வீட்டில் இருக்க பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் தான் திங்க் பண்ணுவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுடைய தன்மையை வந்து ஒன்று மீடியா இண்டஸ்ட்ரியில் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மீடியா இண்டஸ்ட்ரியில் போனாங்கன்னா கிச்சனில் சமைக்கவே மாட்டாங்க,
ஓகே.
சமைக்கவே மாட்டாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே நடக்கவே நடக்காது. உடலில் வந்து குடல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அங்கே கிரியேட் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? உடல் ரீதியாக பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய தன்மை அந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும், அப்படியே இருக்கும். இந்த அக்னி மூலையிலேயே kitchen இருக்குது அப்படின்னா அக்னி மூலை பாதிக்காமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, படிக்கட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, அக்னி மூலையை ஒட்டினாப்புல கட்டுவாங்க,
சில பேருக்கு kitchen ஸ்லாப் மேல ஸ்டேர்ஸ் போகும் சார்.
ஸ்டேர்ஸ் போகும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும். எப்போவுமே நம்ம வீட்டில் படிக்கட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒட்டி வைக்கக்கூடாது, நம்ம தனியாக தான் வைக்கணும்னு சொல்லுவோம். அதுக்கு இதுக்கும் கேப் இருக்கணும்னு சொல்லுவோம். படிக்கட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களே ஒட்டி போடக்கூடாதுன்னு சொல்லுவோம். இது ஒன்லேயே இருந்தாலும் சரி, கட் பண்ணி இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி, அதுவே பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை கிரியேட் பண்ணும்.
ம்.
இதே வந்து இந்த அக்னி மூலையிலேயே என்ட்ரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை ஏற்படும். ஓகேங்களா? அதனால் kitchen அமைக்கும் போது எந்த மூலையில் நீங்கள் வைக்கிறீங்கன்றதை பார்க்கணும். எது சாதகமாக. இப்போ பாருங்கள், இப்போ எக்ஸாக்டாக வந்து வடக்கு பக்கமே சில பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
வடக்கு பக்கமே கிச்சனை தூக்கி வச்சுப்பாங்க, இவன் டேஸ்ட்டை சமைப்பாங்க. ஆனால் அங்கே பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கும்.
ம்.
பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருக்கும். அடுத்த லெவலே போக முடியாது, அப்படியே ஸ்டாக்னட் ஆகி நிற்பாங்க, ஒரு டென்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லா நிகழ்வுகளும் இங்கே இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அப்படியே கிரியேட் ஆகிடும்.
Okay sir. இப்போ எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த kitchen அப்படின்ற ஒரு விஷயத்துல இப்போ மாடுலர் kitchen எல்லாமே வந்துருச்சு. அதாவது நினச்சா நம்ம ஸ்டவ்வையே மூவ் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி,
இப்படி நம்ம இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டுக்கு மூவ் பண்ணி வைக்கும்போது அந்த இடத்துல வாஸ்து மாறிடுமா சார்?
கண்டிப்பாம்மா. இப்போது கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக அக்னி மூலையில் இருக்கிற இடத்துல அடுப்பு இருக்கணும்மா. ஓகேங்களா?
ஓகே.
அதாவது தென்கிழக்கு பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, எக்ஸாக்டாக அந்த தென்கிழக்கு பகுதியில் நம்ம வந்து அக்னி மூலை இருக்கிற அடுப்பு இருக்கணும்னு சொல்லுவோம். லெஃப்ட் சைடில் வந்து அந்த கிச்சனில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஷ் பேசின் இருக்கணும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சிங்க் இருக்கணும்னு சொல்லுவோம்.
ம்.
இப்படி இருந்தால் தான் ஃபேவரபுளாக இருக்கும். First point. இந்த மாடுலர் kitchen னு நீங்கள் சொல்கிறீங்களா, எந்த காரணத்தை கொண்டும் அந்த கிழக்கு பகுதின்னு சொல்கிறோம்ல, இந்த தென்கிழக்கு பகுதியில் கிழக்கு பகுதி இருக்கு இல்லையா, அந்த கிழக்கு பகுதியில் எந்த காரணத்தை கொண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஷெல்ஃபே அடிக்கக்கூடாது. இந்த மாடுலர் kitchen இல் என்ன ப்ராப்ளம்னா மேலே ஃபுல்லாக இது அடிச்சிடுறாங்க, செல்ஃப் அடிச்சிடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஷெல்ஃப் எந்த இடத்துல இருக்கணும்? தெற்கு பகுதியிலையோ மேற்கு பகுதியிலையோ ஷெல்ஃப் அடித்தாங்கன்னா கரெக்டு. அதாவது அந்த அடுப்புக்கு ஆப்போசிட் சைடில் பெண்கள் சமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதுதான் தப்பு.
ம். ஆனா இப்ப எல்லாமே அடுப்புக்கு மேல தானே சார் வைக்கிறாங்க.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
நீங்கள் மாடலர் kitchen வச்சிங்கன்னா கூட அதை பெண்கள் சமைக்கிறாங்கல்ல, அதுக்கு பின்னாடி பக்கமாக வந்து நீங்கள் ஷெல்ஃப் அடித்து வச்சுக்கோங்க. மேற்கு பக்கமும் வச்சுக்கோங்க, தெற்கு பக்கமும் வச்சுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் கிழக்கு சைடில் டம்ப் பண்ண வேணான்னு சொல்லலாம்.
Okay sir. Sir அதே மாதிரி சிலர் வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த சமையலுக்கு தேவையான செடிகள வந்து கிச்சனுக்குள்ளேயே வளர்க்கறத வந்து ஒரு ஹேபிட்டாவே மாத்திட்டாங்க. மல்லி தழையா இருக்கட்டும், இல்ல கருவேப்பிள்ளையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கிச்சனுக்குள்ளேயே வளர்த்துக்கிறாங்க சார். வெந்தயம் செடியா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து வாஸ்துப்படி சரியா தவறா சார்?
இல்லைம்மா, செடிகள் அப்படின்னு வரும்போது எப்பவுமே kitchen, அதாவது அந்த பக்கத்தில் கிழக்கு பக்கம் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். ஆனால் மரம் தான் இருக்கக்கூடாது. சாதாரணமாக என்ன சொல்லுவோம், மரங்கள் வந்து எந்த மரமும் வடகிழக்கு சைடில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
வடகிழக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மரங்கள் இருந்ததுன்னா அந்த வாசலை மறைச்சிடும். ஓகேங்களா? அந்த இடத்துல மரம் தான் நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறோம். கிச்சனுக்கு வெளியில் வச்சுக்கலாமே தவிர உள்ளே வச்சுக்கூடாது.
ம்.
கிச்சனுக்கு வெளியில் வச்சிங்கன்னா தான் அந்த செடிகளுக்கு உண்டான ஒரு நிகழ்வுகள்லாம் ஃபேவரபுளாக இருக்கும். அதில் வர்ற சத்துக்கள் நமக்கு பயன்படும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது நமக்கு பயன்படாத ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம்.
Okay sir.
எல்லாமே வெளியில் இருக்கலாம், எல்லா செடிகளும் வெளியில் இருக்கலாம், உள்ளே மட்டும் வராமல் இருந்தால் சரியாக இருக்கும். ஆனால் மரங்கள் சம்பந்தப்பட்ட வடகிழக்கில் மட்டும் வந்து எந்த விதமான மரங்களும் இருக்கக்கூடாதுன்றது தான் வாஸ்துனுடைய பேசிக்கான நியதி.
அதாவது வீட்டு வாசல்ல வந்து படர்ந்து இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடாது.
படர்ந்து இருக்கக்கூடிய நகல் அது வந்து என்ன பண்ணும், சூரிய வெளிச்சத்தை மறைச்சிரும். கிழக்கு பக்கம்னு சொல்கிறோம்ல, இந்திர திக்குன்னு சொல்கிறோம். கிழக்கு பக்கம் வந்து இந்திர திக்குன்னு சொல்கிறோம். அந்த இடத்துல மறைஞ்சு போச்சுன்னா அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மறைக்கப்படும்.
ம்.
அதே மாதிரி ஆண் வாரிசுகளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால் அந்த இடத்துல வந்து மரங்கள் இருக்கக்கூடாது. மரங்கள் எங்கே இருக்கலாம் அப்படின்னா மேற்கு பக்கமாக இருக்கலாம், தெற்கு பக்கமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
சார் இப்ப நீங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னா, வாழை மரம் இருக்கக்கூடாதா? சரி. ஏன்னா பெரிய மரம் வெளிச்சத்த உள்ள குடுக்கக்கூடாது. மாமரம் இருக்கக்கூடாது, பலா மரம் இருக்கக்கூடாது, ஆலமரம் இருக்கக்கூடாது. முருங்கை மரம் வந்து பெரிய அடர்த்தியான மரம் இல்லையே சார்? அது இருந்துட்டு போலாமே!
ஆமாம்,
ஆனா அதையும் வைக்கக்கூடாதுன்றீங்களே?
கரெக்டு. ஏன்னா முருங்கை மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெற்கு பக்கம் சில பேர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அது சாதகமாக இருந்ததுன்னா வச்சுக்கலாம். ஏன்னா முருங்கை மரம் இருந்தது அப்படின்னு சொன்னவே வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும்.
ஓகேங்களா? இந்த சாதாரணமாக பாருங்களேன், அது அந்த அதில் இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷனை கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை ஏற்படும். அப்போ மழை காலத்தில் ஜாஸ்தியாக பிரச்சனை வரும்.
ம்.
அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுமே பிரச்சனை. வாழை மரம் நீங்களே சொன்னீங்க, ஒன்றும் இல்லைம்மா, ஒரு வீட்டில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா நாகலிங்கம் மரம்னு ஒன்று வந்தது.
ம்.
நாகலிங்க மரம் வீட்டில் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாதா? ஆனா அது புனிதமான மரமாச்சே சார், எல்லா கோவில்கள்லயுமே இருக்கே.
புனிதமான மரம் தான். புனிதமான மரம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, புனிதமான மரம் எங்கே இருக்கணும்? கோயிலில் தான் இருக்கணும்.
ஓ.
ஓகேங்களா? அது வந்து வீட்டில் இருந்ததுன்னா இதை வந்து சொல்லவும் முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த வெட்டுங்கன்னு சொன்னால் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கும் பிரச்சனை.
ம்.
ஏன்னா நாகலிங்கம்னா அது தெரியும் உங்களுக்கு, அதில் வந்து ஒரு லிங்கம் இருக்கும், மேலே பாம்பு இருக்கும்.
பூவுக்குள்ள லிங்கம் இருக்கும்.
ஓகேங்களா? இது சம்மந்தப்பட்ட மரம் அங்கே இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை கிரியேட் ஆகும்,
ம்.
கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், பிரச்சனை கிரியேட் ஆகும். ஓகேங்களா? பிரச்சனை கிரியேட் ஆகும். அவங்களுக்கும் யார் வீட்டில் இருக்கிற மூத்த தலைவர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை ஏற்படும்.
ம்.
இது இருக்கக்கூடாது. அதுதான் சொல்ல வரேன். எந்த மரங்கள் இருக்கலாம், எந்த மரத்தை வந்து வைக்கலாம் வாஸ்து பிரகாரம் அப்படின்னு நிறைய கணக்குகள் இருக்குது. ஓகேங்களா? எல்லா மரங்களும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ சாதாரணமாக ஆலமரம் வைக்கலாமா? ஆலமரம் வீட்டில் இருக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
சாதாரணமாக சொல்லுங்களேன், சயின்டிஃபிக்காக போகாதீங்க. ஆலமரம் வீட்டில் இருக்கக்கூடாது, கோயிலில் இருக்கலாம்.
ஏன்னா அதோடைய வேர்கள் வந்து ரொம்ப நீண்டு போகும்னு சொல்லுவாங்க.
பொதுவான அதே தான். இப்போ என்னன்னா வீட்டில் இருந்தேன்னா கடகால பேத்துரும் அப்படியே.
ம்.
ஓகேங்களா? சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட வேப்ப மரம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
வீட்டுல இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாது வேப்ப மரம்.
ஓ.
இருந்ததுன்னாவே பாதிப்பை ஏற்படுத்தும். இதே வேப்ப மரம் ஒருத்தருக்கு வந்து தென்மேற்கு பகுதியில் இருக்குது. என்ன என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது பிரச்சனையை கிரியேட் பண்ணும். என்னதான் அவங்க முயற்சி பண்ணாலும் அடுத்த லெவலுக்கே அவங்களால போக முடியாது. எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஆனால் அடுத்த லெவலில் அவங்களால எதையுமே பண்ணக்கூடாத ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். முன்னேற முடியாது அவங்களால. ஏன்னா ஒரு பெண் மரம் ஒரு ஆணுடைய இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்.
ஓ.
ஆணுடைய இடம்தான் வந்து தென்மேற்கு பகுதி. ஒரு பெண் மரம் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது.
அப்ப நிலம் பெண் பேர்ல இருந்தா இருக்கலாம்.
நிலம் பெண் பேரில் இருந்தது, அங்கே ஃபீமேல் டாமினேஷன் இருக்குது, அங்கே ஆணே இல்லை அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அதை ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் பண்ணும்.
ம்.
ஓகேங்களா? நீங்கள் பண்ணணும்னு கிடையாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக முளைக்கும். அங்கே டாமினேஷன் யார் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா,
அப்படி ஒருவேளை மரம் இருந்தா இந்த ஆணுக்கு பாதிப்பு கொடுக்கும்.
ஆமாம், ஆணுக்கு பாதிப்பு கொடுக்கும்.
ஓகே.
அடுத்த லெவல் போக முடியாது அவனால்.
எல்லாமே தெரிஞ்சிருந்தால் கூட அவனால் ஒரு லெவலுக்கு மேலே அடுத்த லெவலில் முன்னேற முடியாது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும்.
ஓகே சார், அதாவது வாஸ்துல வந்து மரங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த மரம் இங்க இருக்கக்கூடாது, இந்த மரம் இங்க இருக்கக்கூடாது, வெட்டிருங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. அது எதனாலன்ற அர்த்தத்தையும் இன்னைக்கு நீங்க சொன்னீங்க சார். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்க எங்க ஆதன் ஆன்மீகத்துல இணைஞ்சு இந்த மாதிரியான நிறைய தகவல்களை எங்களுடைய நேயர்களுக்கு கொடுக்கணும் சார். நன்றி.
நன்றிம்மா.